வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு வான்வழி பயணம், ஏர் டிராவல். ஜாதகத்தில் காற்று ராசி என்பார்கள். மிதுனம், துலாம், கும்பம். இதில் கிரகங்கள் இருக்கும் தசாபுத்திகளில் வான்வழி பயணத்தை நாம் மேற்கொள்ள நேருகின்றது. ரிஷபலக்ன ஜாதகர் செவ்வாய் விருச்சிகத்தில் புதன் நட்சத்திரத்தில் கேட்டை நட்சத்திரம், அது தனுசு ராசியில் நவாம்சத்தில் வீழ்கிறது. அடுத்தது அவர் ராசியில் துலாத்தில் ராகு. ராகு சுவாதி 3ஆம் மாதம் நவாம்சத்தில் கும்பத்தில் ராகு மூலத்திரிகோணம். அடுத்தது பயணத்திற்கு புதனை சொல்வார்கள். புதன் தனுசில் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம். அது நின்ற கிரகம் கேது லக்னத்திற்கு 12இல் மேஷத்தில் இருக்கின்றது. ஆக நாம் இப்பொழுது எப்படி ஒரு விண்வெளி வான்வழி பயணத்தை செல்வதற்கு அது ஒரு உதவி செய்கிறது என்று பார்ப்போம். குரு செவ்வாய் நட்சத்திரம், அது சித்திரை 4ஆம் பாதம். ஜெஸ்டேஷன் பீரியடில் அது அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கின்றது. குழந்தை வெளிவரும் பொழுது சித்திரை 4ஆம் மாதம் வந்து விடுகின்றது. 30 வருடங்களுக்கு முன்பு ஒரு பேப்பரில் நாம் வாசிக்க நேர்ந்தது ஜோதிடத்தை பற்றி. அதில் குரு செவ்வாய் தனுசில் இருக்கப்பெற்றவர் அடிக்கடி பயணம் ஏர் டிராவல் செய்திருக்கிறார். அதை படிக்கும்போது நமக்கு ஒரு மனதில் ஒரு ஆசை எழுகிறது, நமது ஜாதகத்தில் அந்த மாதிரி செவ்வாய் தொடர்பு இருந்தால் நாமும் அந்த மாதிரி ஏர் டிராவல் செய்யலாமே அடிக்கடி என்று எண்ணம் வருகின்றது. ஆக குரு செவ்வாய் தொடர்பு அதிகமாக ஏர் டிராவல் செய்வதை குறிக்கின்றது. அத்துடன் இந்த குரு காற்று ராசியில் இருக்கின்றது, துலாத்தில் இருக்கின்றது, ராகுவுடன் இருக்கின்றது. ஆங்கிலத்தில் குருவை சொல்லும் பொழுது எக்ஸ்பான்ஷன் என்று சொல்வார்கள். ராகு இணையும் போது அது எந்த ஒரு நிகழ்வையும் அது மிகைப்படுத்தும், அதிகப்படுத்தும், அவ்வளவுதான். ஆக ஒரு டிராவல்ஸில் அதிகமான பயணத்தை மேற்கொள்வதற்கு இரு கிரக நிலையுமே ஒத்துப்போகிறது.
இதை நாம் எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தை கணிக்கும் பொழுது பேப்பர் எடுத்து அதில் நாம் வரிசையாக நோட் பண்ணும்போது நமக்கு சில விஷயங்கள்லாம் புரியும். இவர் மக நட்சத்திரம், மகத்தில் பிறந்ததால் அது கேது 12இல் இருப்பதால் செவ்வாய் வீட்டில் செவ்வாய் குருவுக்கு நட்சத்திரமாக இருப்பதால் அவர் அடிக்கடி பயணம் மேற்கொள்ள நேருகின்றது. அடுத்தது ராகு சுவாதி 3, அது சதயம் 3 கும்பத்தில் மூலத்திரிகோணம். அடுத்த தொடர்பு செவ்வாய் முன்பு சொன்னது போல் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கின்றது. குரு தசை அல்லது செவ்வாய் திசையில் இவர் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று கொள்வோம். ஆக ஏழாம் இடமானது வெளிநாட்டை குறிப்பதால் இவர் செவ்வாய் திசையில் அவர் அந்த பயணம் செய்ய நேர்ந்தது. அது குருவுக்கு நட்சத்திரமாக இருப்பதால் அடிக்கடி பயணம் செய்ய நேர்ந்தது. புதன் மூல நட்சத்திரத்தில் இருந்து தனுசில், அது அந்த கேது 12இல் இருந்ததால் பயணத்தில் ஒரே ஒரு முறை அந்த ஏலிரான் என்பார்கள், அது ஷேக் பண்ண ஒரு அதிர்வு ஏற்பட்டு பயப்படக்கூடிய ஒரு சலனத்தை மனதில் உண்டு பண்ணியது. ஆக இந்த புதன் மூல நட்சத்திரத்தில் இருந்து சில பயத்தை உண்டு பண்ணிவிட்டது, அவ்வளவுதான். அதாவது புதன் மூல நட்சத்திரத்தில் இருந்ததால் பயணத்தில் தடையை உருவாக்க ஒரு வழி செய்துவிட்டது. ஆக நாம் இந்த ஜாதகத்தில் கும்பம், விருச்சிகம், தனுசு இவைகளுக்குள் ஏதோ ஒரு லிங்க். அதே மாதிரி சந்திரன் நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், புதன் நட்சத்திரம் இவைகளுக்குள் ஏதோ மக நட்சத்திரம் ஒரு இணைவு இருந்து நம்மளை வழிநடத்துகின்றது. நாம் அதனால் பல தடவை நாம் இந்த மாதிரி ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சாதகமான நிலையை அது ஏற்படுத்தி விட்டது. ஆக நாம் என்ன நினைக்க தோன்றுகின்றது, ஓ குரு செவ்வாய் தனுசில் இருந்தால் அப்போ ஏர் டிராவலுக்கு வழி செய்கிறது என்று நினைக்க தோன்றுகிறது, அவ்வளவுதான். இதேபோல் நமது ஜாதகத்தில் வேறு ஜாதகத்தில் இந்த மாதிரி இணைவுகள் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் குரு காற்று ராசியில் இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வான்வழி பயணம் அது சென்று இருப்பார்கள். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதாவது குரு ராகு நட்சத்திரத்திலோ அல்லது சித்திரை நட்சத்திரத்திலோ இப்படி இருக்கும்போது இந்த ஜாதகத்தில் நவாம்சத்தில் விருச்சிகத்தில் குரு வந்து அமைகிறது. ஏனென்றால் குரு சித்திரை 4ஆம் மாதம் போது நவாம்சம் விருச்சிகத்தில் வீழும். ஆக இந்த 3 ராசிகளில் உள்ள கிரகங்கள், இதன் நினைவுகள் சில இனிமையான பயணத்தை மேற்கொள்ள வைக்கிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதனை நன்கு கிராஸ்ப் பண்ணியிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகிறது.